இந்த Learn2Earn சீரீஸில் நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோஸில் கம்பெனினா என்ன, இன்கார்பரேட்டட் கம்பெனினா என்ன, லிமிடெட் லைபிலிட்டி கம்பெனினா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோங்க. இந்த வீடியோவில் நமக்கு Private கம்பெனினா என்ன, Public கம்பெனினா என்ன, இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்ப்போங்க. இந்த Private கம்பெனிக்கு எக்ஸாம்பிள் இப்போ எடுத்துக்காட்டா தீபாவளி வரப்போகுது இல்லையா? தீபாவளி வரப்போகுதுன்னா எல்லாரும் Sivakasi தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். Sivakasi யில் ஒரு ஸ்டாண்டர்ட் Fireworks அப்படிங்கிறது ஒரு குவாலிட்டியான கம்பெனி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கம்பெனி வந்து ஒரு Private கம்பெனிங்க. அதுக்கு ஒரு 5-6 பேர் சேர்ந்து அவங்க வந்து கம்பெனியை இன்கார்பரேட் பண்ணியிருப்பாங்க, பிஸ்னஸ் நடத்துவாங்க. நடத்தி அதில் வர்ற ப்ராஃபிட்டை அவங்க வந்து எடுத்துக்குவாங்க. அந்த கம்பெனிக்கு கீழே லட்சக்கணக்கான ஊழியர்கள்லாம் வேலை பார்ப்பாங்க. அவங்க வந்து வேலை பார்ப்பாங்க. இவங்க வந்து வேலைக்கு சம்பளம் கொடுத்துட்டு அந்த கம்பெனிக்கு வந்து ப்ராஃபிட்டை அந்த கம்பெனியோட ஓனர்ஸ் வந்து எடுத்துக்குவாங்க. இது வந்து Private company. Public company அப்படின்றது என்ன அப்படின்னா, எடுத்துக்காட்டா தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த HCL அப்படின்ற கம்பெனி எடுத்துக்கோமே, அதுக்கு ஓனர் வந்து தமிழ்நாட்டுக்காரவங்க தானே. அந்த HCL நிறுவனம் அப்படின்னா அது வந்து ஏன் Public company அப்படின்னு சொல்றோம்னா, அந்த கம்பெனி வந்து நல்லா இருக்கு, அந்த கம்பெனியோட ஷேர்ஸை வந்து நான் வாங்கணும் அப்படின்னு நினைச்சேன்னா ஓப்பன் மார்க்கெட்ல யார் வேணாலும் போய் வாங்கலாங்க. ஒரு 1600 1700 ரூபா இருக்கும். நீங்க வந்து ஒரு கணக்கை திறந்து அந்த கம்பெனியோட ஷேர்ஸை வாங்கிக்கலாம். என்ன அப்படின்னா என்ன அர்த்தம் Public கம்பெனின்னா, நீங்க அந்த கம்பெனியோட ஷேர்ஸை எப்போனாலும் வாங்கலாம், எப்போனாலும் விற்கலாம், யார் வேணாலும் வாங்கலாம். ஆனால் அந்த Private company இருக்கு பார்த்தீங்களா, அந்த கம்பெனி வந்து நல்ல கம்பெனி, ஸ்டாண்டர்ட் Fireworks, அந்த கம்பெனிலேருந்து எனக்கு ஒரு ஷேரை கொடுங்க அப்படின்னு சொல்லி போய் கேட்க முடியாதுங்க. ஆனால் Public கம்பெனிகிட்ட நீங்கள் ஷேரை வாங்கிக்கலாம். அந்த ஷேர் வந்து ஏறும். எப்போ ஏறும் அப்படின்னா, கம்பெனி வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுச்சுன்னா அந்த ஷேர் ஏறும். ஏறுறப்போ உங்களோட வேல்யூ, உங்களோட பணமும் வந்து அப்ரிஷியேட் ஆகும். அந்த கம்பெனிக்கு வந்து லாபம் கிடைக்கிறப்போ உங்களுக்கு ஒரு பங்கை வந்து கொடுப்பாங்க. இப்போ HCLனா 3 மாசத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு டிவிடெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. இது எல்லாமே Public கம்பெனிஸ். Private கம்பெனியில் அந்த ஓனர்ஸ் மட்டும்தான் அதோட லாபத்தை வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். Public கம்பெனிஸ்ல Shareholders எல்லாத்துக்குமே கிடைக்கும். அதாவது என்ன கேஸ்டாக இருந்தாலும் சரி, ரிலீஜனாக இருந்தாலும் சரி, கருப்பாக இருந்தாலும் சரி, வெள்ளையாக இருந்தாலும் சரி, குட்டையோ நெட்டையோ சுருட்டு முடியோ யார் வேணாலும் ஷேர்ஸை வாங்கலாங்க. Public கம்பெனிஸ்ல எல்லாருக்குமே ரைட்ஸ் உண்டு. 18 வயசுக்கு மேல இருக்கிறவங்க இந்தியாவில் எல்லாருமே அந்த Public கம்பெனியோட ஷேர்ஸை வாங்கலாம். கம்பெனி வந்து க்ரோ ஆகிறப்ப நீங்களும் சேர்ந்து க்ரோ ஆவீங்க. இதாங்க அந்த Public கம்பெனிக்கு Private கம்பெனிக்கு உள்ள டிஃப்ரென்ஸ்.